நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த விளையாட்டு மரண கிணறு விளையாட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த விளையாட்டுல இவங்க காரையும் பைக்கையும் சாட்டி சாட்டி விளையாடிட்டு இருக்காங்க. இவங்க எவ்வளோ ஸ்பீடா எவ்வளோ தூரம் ஓட்டிக்கிட்டு போக நினைச்சாலும் எவ்வளவு நேரம் ஓட்டினாலும் அவங்க திரும்ப திரும்ப ஒரே இடத்துல தான் ஓட்ட வேண்டியிருக்கும். ஏன்னா ஒரு வட்டத்துக்குள்ளேயே இவங்க ஓட்டிட்டு இருக்காங்க. இன்றைய உலகமும் அப்படிதாங்க இருக்குது. இந்த உலகத்துல நாமும் பாவத்தோட எவ்வளோ தூரம் ஓடிக்கிட்டே இருந்தாலும் நம்ம நிக்க போற இடம் எங்கன்னு பார்த்தா நரகமா தான் இருக்கும். ஆமா, என்ன பயமுறுத்துறேன்னு பாக்குறீங்களா? உண்மையை தாங்க சொல்றேன். நார்மலா நம்ம எல்லாருமே அதிகமா கோவப்படுவோம், எரிச்சல் அடைவோம், நிறைய பொய் சொல்லுவோம், சமயம் சந்தர்ப்பத்திற்கு ஏற்ற மாதிரி மற்றவர்களை குறை சொல்லுவோம், ஏளனமா திட்டுவோம், எவ்வளவோ குறை பேசுவோம், போட்டு கொடுப்போம். இதெல்லாம் நார்மலா செஞ்சுட்டு நான் யாருக்கும் எந்த பாவமும் செஞ்சதே கிடையாது, நான் ரொம்ப நல்லவ, நான் இப்ப செத்தாலும் சொர்க்கத்துக்கு போயிடுவேன், இது தாங்க நம்மள நிறைய பேர் சொல்ற காரியம். ஆனா உங்கள எத்தனை பேருக்கு தெரியும் பாவம் செய்யறவங்க அந்த பரலோக ராஜ்யத்தினுடைய ஒரு படியை கூட தொட்டு கூட பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு? ஆமாங்க, உண்மைதான். இந்த உலகம் சொல்ற பொய்க்கும் பாவத்துக்கும் ஏமாந்து வஞ்சிக்கப்பட்டு போயிடாதீங்க. நாளைக்கு மரணத்திற்கு பிறகு என்ன நடக்கும், எனக்கு அது தேவையே இல்லைன்னு சொன்னீங்கன்னா ஏமாந்து நிற்க போவது நீங்களா தான் இருக்கும். ஏன்னா
பாவத்தோடு யாருமே அந்த பரிசுத்த பூமியை தொடவே முடியாது. அந்த பாவம் எல்லாம் கழுவப்பட்டு பரிசுத்தமானாதான் போக முடியும். அப்போ பரிசுத்தமாக ஒரே வழி இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்து தன்னுடைய ரத்தத்தால் நம்மளை கழுவி பரிசுத்தமாக்கினால் மட்டுமே நம்ம அந்த பரலோக ராஜ்யமாகிய சொர்க்கத்துக்குள்ள நுழைய முடியும். அப்போ இயேசு தானே வழி, சத்தியம், ஜீவன். அவர் வழியா மட்டும்தானே அந்த சொர்க்கத்துக்குள்ள போக முடியும். அவரை ஏற்றுக்கொள்ளனா யார் நம்மளுடைய பாவத்தை மன்னிப்பா? யார் நம்மளுடைய பாவத்தை கழுவுவாங்க? ஒரு மனுஷன் பிறக்கும் போதே ஒரு பாவியா தான் பிறக்கிறான். இதுவரையும் நான் பாவமே செய்யல, இதுவரையும் நான் பொய் கூட சொன்னதில்லை சொல்ல யாரால் முடியுமா? அந்த பொய்யை போக்க யாரால முடியும்? அந்த ஒவ்வொரு பொய்யும் அங்கே கடவுளினுடைய புஸ்தகத்துல எழுதப்பட்டு இருக்கிறதுன்னு எத்தனை பேர் யோசிக்கிறீங்க?
நான் சொர்க்கத்துக்குன்னா போறேன், நரகத்துக்குன்னா போறேன், உனக்கு என்ன கவலை, நான் பாவம் செஞ்சா உனக்கு என்ன வந்துச்சு, நீ யார் எனக்கு சொல்ல அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? நம்ம ஏசப்பா ஒரு காரியத்தை சொல்றாரு, பரலோக ராஜ்யம் பலவந்தப்படுத்தப்படுகிறதுன்னு சொல்லி. ஆமாங்க, உங்களுடைய குழந்தையோ சகோதரனோ பாதாள குழிக்குள்ள போகும்போது நீங்க என்ன செய்வீங்க? பலவந்தமா அவங்கள பிடிச்சி இழுக்க ட்ரை பண்ணுவீங்க. அவங்க வந்தா ஓகே, இல்ல நான் அங்கதான் போய் விழுவேன், அவங்க போய் விழுந்தா நம்மளால ஒன்றும் செய்ய முடியாது இல்லையா? இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற ஐயா, அம்மா, நீங்க யாருன்னு எனக்கு தெரியாது, ஆனா உங்களை இயேசு கிறிஸ்து நேசிக்கிறார். அதனால தான் இந்த வீடியோவை உங்களை பார்க்க வச்சிருக்கிறாரு. இயேசு கிறிஸ்துவே உங்களை ரட்சிக்க முடியும். அந்த பரலோக ராஜ்யத்துக்குள்ள உங்களை கொண்டு போய் சேர்க்க முடியும். அவரை ஏற்றுக்கொள்ளுங்க. அவரிடத்துல உங்க பாவத்தை சொல்லி மன்னிப்பு கேளுங்க. ஆண்டவர் நிச்சயமாய் உங்களை மன்னிப்பார். அவருடைய கரத்துக்குள்ள மூடி மறைத்து கொள்ளுவார். உங்களுக்காக தான் இயேசு கிறிஸ்து ரத்தம் சிந்தி தன்னுடைய ஜீவனையே கொடுத்தார். நீங்க அவரை ஏற்றுக்கொண்டு பரலோக ராஜ்யத்தை சுதந்தரித்துக் கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமீன்.